கோவை குண்டுவெடிப்பு என்பது உண்மையாகவே ஒரு நல்லிணக்கத்திற்கு எதிரான ஒரு போர். ஆனா இந்த ஆட்சி எந்த அளவிற்கு மோசமாக இருக்கிறது என்றால், பயங்கரவாதத்தை பச்சையாக ஆதரிக்கிற ஒரு அரசாக இந்த திமுக ஆட்சி இருக்கிறது. இங்க எல்லாரும் பாருங்க, திமுகவுடைய எம்எல்ஏ வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் திரு வேல்முருகன் பேசுறாரு, இந்த நாட்டின் ராணுவம் எப்படி மக்களுக்காக நீதியை நிலைநாட்ட போராடி கொண்டிருக்கிறதோ அப்படி பாரத அரசால் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பான பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற அமைப்பு போராடுகிறது. சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கு இந்திய துணை ராணுவ படை CISF எப்படி பாடுபடுகிறதோ அப்படி பயங்கரவாத அமைப்பான பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற பாரத அரசால் தடை செய்யப்பட்ட அமைப்பு பாடுபடுகிறது என்று சொல்கிறார். அவரை கைது செய்யல. ஆனா நல்லிணக்கத்திற்காக முருகப்பெருமானை தரிசித்து விட்டு சிக்கந்தர் அவுலியாவை தரிசிப்பேன் என்று ஒரு இந்துவாக இருக்கிற திருமாறன் அவர்களோ ஒரு இஸ்லாமியனாக இருக்கிற வேலூர் இப்ராஹிமோ சென்றால் எங்கள் மீது கைது என்றால், பயங்கரவாதத்தை பச்சையாக ஆதரிக்கிற திமுக எம்எல்ஏவை கைது செய்யாத காவல்துறை நல்லிணக்கத்திற்காக ஒரு இந்து முஸ்லிம் உறவுகளுக்காக ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லும் விதமாக நாங்கள் இணைந்தால் எங்களை கைது செய்கிறது. அப்ப இது என்ன ஆட்சி? இந்த ஆட்சியினுடைய தொடர்ச்சியாகத்தான் இங்கே 58 நபர்கள் இந்த குண்டு வெடிப்புல படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த படுகொலை செய்யப்பட்டதுல 2 இஸ்லாமியர்களும் இருக்கிறாங்க. அந்த 58 பேர்ல 2 இஸ்லாமியர்களை புறக்கணித்து விட்டு அங்கு நினைவு தூண் எழுப்ப வேண்டும் என்று யாரும் கோரிக்கை வைக்கல. 2 இஸ்லாமியர்களும் தீவிரவாதத்தின் தாக்குதலில் பயங்கரவாதத்துடைய அந்த படுபாதகமான செயல்ல பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப தீவிரவாதமும் பயங்கரவாதமும் எந்த மதத்தினர் செய்தாலும் அது எல்லா மதத்தையும் பாதிக்கும், எல்லா மக்களையும் பாதிக்கும். அஜ்மல் கசாப் அன்றைக்கு எல்லை தாண்டி வந்து பயங்கரவாதத்தின் மூலம் துப்பாக்கி ரவைகளால் சுட்டு வீழ்த்திய போது 36 இஸ்லாமியர்களும் அதில் கொல்லப்பட்டார்கள். ஏன்னா பயங்கரவாதத்தினுடைய குண்டுகளுக்கு அது இஸ்லாமியனா இந்துவான்னு தெரியாது. இன்றைக்கும் அந்த கோவையில அப்படி பயங்கரவாதத்தை நிகழ்த்தியவர்களை தூக்கி கொண்டாடும் விதமாக அவருடைய இறப்பு ஊர்வலத்தை ஒரு விழாவை போன்று எடுத்து இன்னும் பயங்கரவாத செயல்களை செய்வதற்கு இந்த அரசு அனுமதிக்கிறது. ஆனால் ஜனநாயக ரீதியாக இந்துக்கள் இழிவுபடுத்தப்படுகிறார்கள். அதே போன்று வங்கதேசத்தில் இந்துக்கள் கொலை செய்யப்படுகிறார்கள், இந்து பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்காக குரல் எழுப்புவோம் என்று இஸ்லாமியர்களும் இந்துக்களும் நாங்கள் போராட்ட களத்தில் என்றால் போராடுவதற்கு தடை செய்து இந்த காவல்துறை கைது செய்கிறது. அப்ப பயங்கரவாதத்தை நிகழ்த்தி 58 உயிர்களை படுகொலை செய்த அந்த ஊர்வலத்தை அனுமதிக்கிற இதே காவல்துறை இந்துக்களின் உயிர்கள் பறிபோகிறது என்பதற்காக ஒரு நல்லிணக்கத்திற்காக நாங்கள் போராட்டத்தை ஜனநாயகத்தின் முறையில் ஏற்பாடு செய்தால் அதை தடுக்கிறது என்றால் இது எந்த அளவிற்கு பயங்கரவாதத்திற்கு ஆறுதல் தருகிற ஆதாயத்தை தேடித் தரக்கூடிய காவல்துறையாக இருக்கிறது, அதை இயக்கக்கூடியவராக தமிழக முதல்வர் இருக்கிறார் என்பதை பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். இந்த குற்றச்சாட்டிற்காக கைது செய்தாலும் நான் கவலைப்பட போவதில்லை. பயங்கரவாதத்தை எந்த வடிவத்தில் நீங்கள் கொண்டு வந்தாலும், அது அரசு ஆதரித்தாலும் அதற்கு எதிராக எங்களுடைய குரல் இருக்கும். கோவை மாநகரம் என்பது அமைதியை தேடக்கூடியது. ஆன்மீகத்தின் வழியில் அறவழியில் இந்த மக்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். சொல்லப்போனால் இந்து மக்களின் சகிப்புத்தன்மைதான் இங்கே இஸ்லாமியர்கள் பாதுகாப்போடு வாழ்வதற்கு காரணம். மீண்டும் மீண்டும் கலவரத்தை ஏற்படுத்த அடிப்படைவாத சக்திகள் மிகப்பெரிய அளவிற்கு திட்டமிடுகிறார்கள் என்பது உளவுத்துறைக்கு தெரிந்து கொண்டே பொறுமை காக்காமல் கைது செய்ய வேண்டும். NIA செய்ய வேண்டிய வேலையை தமிழக உளவுத்துறை செய்யாவிட்டால் அது தமிழக காவல்துறைக்கு இழுக்கு என்பதை தமிழக காவல்துறை புரிந்து கொண்டு சட்டத்தின் அடிப்படையில் ஆட்சி செய்ய வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையை வைக்கிறோம்.